கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இப்படி அபிராமி அம்மை பதிகத்தில் அத்தனை பேர்களையும் அம்மையிடம் வேண்டும் அபிராமி பட்டர் தனது அபிராமி அந்தாதியின் இறுதி பகுதியில் கே கேட்கிறார், சொல்கிறார் பாருங்கள். நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை, உனக்கே பரமெனக்கு உள்ளவெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே, வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்று இதையேதான் மணிவாசக பெருமானும் சொல்கிறார். ஆக ஆண்டவனிடம் நாம் அனைத்தையும் ஒப்படைத்து விடுவோம். பரிபூர்ண சரணாகதி, கம்ப்ளீட் சரண்டர். அவன் பார்த்து கொள்வான் அனைத்தையும். நலமே விழைவு, நலமே விளைவு. அன்னையே சரணம்.